Alagar கோவிலுக்கு வந்தீங்கன்னா தீர்த்தம், அருள்மிகு ராக்காயம்மன் திருக்கோயில் இருக்குல்ல, இங்கே வந்து தீர்த்தம் பிடிப்பாங்க. அதுக்கு ஆப்போசிட்லேயே நாட்டு மருந்து கடைன்னு தான் சொல்ல முடியும்.
ஆமாம், இயற்கை மொழி,
இயற்கை மூலிகை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இங்கே இருக்குது. இங்கே நான் வீடியோ நான் ஆக்சுவலாக வே வேறு வீடியோ எடுக்க வந்தேன். இதை பார்த்தோன்னு பதிவு பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அது குறிப்பாக இங்கே நிறைய விஷயங்கள் நான் கேள்விப்பட்டதில்லை. எங்கே பாருங்க, கந்திரிஷ்ணிங்க செந்தாமரை மணின்னு சொல்லிட்டு தம்பி இதை கொஞ்சம் ஜூமில் காமிடா, இதை மட்டும் ஜூமில் காமிடா தம்பி. ஆ நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க. செந்தாமரை செந்தாமரை மணின்னு இருக்கு. ஆனால் இதுக்கு பேர் என்ன சொன்னீங்க?
யானை தெல்லுக்காய். யானை தெல்லுக்காய்.
தான தெலுங்காய். இது வந்து தாவர வகை தானா?
ஆமாம், தவறு எல்லாமே இயற்கை தான்.
கடப்பிலிருந்து வர்றது இங்கே எல்லாமே ஏற்றுனாங்க.
எல்லாமே இயற்கை தான்.
இது எப்படி சாப்பிட்றது?
உடச்சிங்கன்னா உள்ள தேங்காய் மாதிரி பருப்பு இருக்கும்.
சரி,
அந்த பருப்பை தண்ணியில் ஊற போட்டு மஞ்சள் மாதிரி ஒரு ரெண்டு சொட்டு தேங்காய் எண்ணெய் உதக்கி போட்டால் கால் வெடிப்பு குணமாகும்.
கால் வெடிப்பு.
வெடிப்பு.
சரி,
அப்படியே ஒரு மிளகு சேர்த்து பவுடர் பண்ணி சாப்பிட்டா கேஸ் ட்ரபுள் குணமாகும்.
இது வெளியில கடறில் உள்ள சாப்பிட்றது சூப்பர்.
உள்ள உள்ள சாப்பிடுறது.
அந்த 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 இலை அது என்னது? அது அது
சூரிய மகாகனிக்காய்.
சூரிய மகாகனி காய். இந்த பாருங்க, இது வேற எங்கேயும் இல்லை. அப்படியே எழுத்தாப்புல தம்பி அந்த மரத்தை காமிட்டா தம்பி. அந்த மரம் தெரியுதா? நல்லா தெரியுதா? ஆ, அதோட காயானது
அது அதோடைய காம்பு. அது காய் வந்து இப்படி இருக்கும்.
சரி, அந்த காயை காமிங்க. இது காயா?
ஆமாம்,
சரி, அப்ப இது
அது உள்ள இருக்கிற காம்பு
ஓ உள்ள வர்றது. இது காய், இது உள்ள வர்றது.
வந்து சார்
பாருங்களேன், நான் இதை வரைக்கும் பார்த்தது இல்லை. எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப்பு ஒரு தெருவில் பத்து கடை இருக்கும். ஆனால் நாட்டு மருந்து கடை ஒன்று தான் இருக்கும். காரணம் காலத்தின் சூழ்ச்சி அதான் சொல்லுவோம். முன்னாடி நம்மளோட முக்கிய காரணமோ நம்ம சந்ததி பரம்பரை பரம்பரையாக வர பாருங்க, அந்த ஒரு விஷயத்தை நம்ம மறந்துட்டோம், வழி விலகி வந்துட்டோம். ஆனால் இது எதுக்கு சாப்பிட்றது?
அது வந்து சாப்பிட்றதுல பணம் வச்சு பூஜை அறையில் வச்சுக்கிறது, பிள்ளையார் கண்ணுக்கு வைக்கிறது.
ஒரு பூஜை ஐட்டம். ஆஹா, அதான் அதுக்கு பக்கத்தில் இருக்க அது என்னது?
தேத்தாங்கொட்டை.
என்ன கொட்டை?
தேத்தாங்கொட்டை தண்ணியை தெளியப்படுத்துறது.
என்ன புது கேரளா இருக்கு தேத்தங்கொட்டைன்னு.
தே
தண்ணியை தெளிவு இந்த கேரளா வச்சிருப்பாங்க அந்த மாதிரியா?
அது வந்து பதிமுகம்.
பதிமுகமா? அதிமுகமா? ஆ,
இது வந்து தேத்தாங்கொட்டை. காரைக்குடி இந்த பக்கம்னா ஊர்ல தண்ணி கலங்கி இருக்குல்ல, ஒரு கொட்டையை தட்டி போட்டீங்கன்னா அப்படியே கலங்கள் வந்து தெளிவாயிடும்.
ஆமா, ஆமா. ஒரு ஊருமையே ஒரு கொட்டை போதுமா?
ஒரு பா ஒரு பானைக்கு
பானைக்கா?
அது மாதிரி தண்ணி சுவையாக இருக்கு.
ஆகா, அதில் இருக்கிற நுண்ணுயிர்கள் கிருமிகளை கொன்றும், சுவையாகவும் இருக்கும்.
கொஞ்சம் சுவையாகவும் இருக்கும்.
தேத்தங்கொட்டையா?
தேத்தாங்கொட்டை அது பேர்.
அதுக்கு கீழே ஒன்று இருக்கு, அது என்னன்னு?
அது குங்குளிங்க சாம்பிராணி.
ஓ, சாம்பிராணி தான் இது.
இது கடுக்கா.
ஆ சாரி, கடுக்கா. கடுக்கா.
இது கசம்பு.
இது வசம்பு தெரியும். இது என்ன புதுசா இருக்கு?
திரவியப்பட்ட முகத்துக்கு முகப்பொருள் போடுறது
இந்த வரைக்கும் புதுசா இருக்கு. திரவிய பட்டைன்னு முகத்துக்கு பூசுறதா?
திரவியப்பட்டை.
அது பூசுறது. சரி, அங்க பெண்களுக்கு மட்டும்.
ஆமாம், ஆண்கள் பெண்கள் எல்லாரும் போடலாம்.
இது ரெண்டும்.
கொல்தான் மிட்டி.
ஓ, முல்தானி மிட்டியை தான் பவுடர் ஆக்கி இதைத்தான் பவுடர் ஆக்கி வைக்கிறாங்களா?
அது கட்டி அது பவுட்ரு.
இது எதுல தயார் பண்றாங்க?
அது ஒரு இயற்கை மண்ணுதே.
மண்ணா அது?
இது அது ஒரு அது மண்ணு.
இது நம்ம ஏரியாவில் இருக்காது.
ஆ,
அது முல்தான் மெட்டின்றது வெளியிலேருந்து வர்றது.
வெளியிலேருந்து வர்றது.
இது வந்து அது வேள வேம்பாலம் வேம்பாலம் பட்டை தேங்காய் எண்ணெயில் ஓடு தேய்க்கிறது.
ஓ, வேற வேறு சூப்பர். இது
அது கிளச்சிக்காய்.
பேர்ச்சிக்காய்.
கிளச்சிக்காய் பெண்கள் நீர் கட்டி வாயுவுக்கு சாப்பிடுவது.
ஏன்னா என்ன புது விஷயம் இருக்காதான் இது தெரியும். இது வந்து நம்ம ஊரில் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இது உண்மையில ஒர்த்தா இருக்கானே?
ஆமாம் சார்.
ஆ, ரிசல்ட் இருக்கா? ஆ, இது என்ன புதுசாக இருக்குது, நிறையா இருக்கும்.
இல்லைங்க அதே அந்த
கரிசலாங்கண்ணி விதை மாதிரி இருக்கு.
என்ன சார்?
விதை அது கரிசலாங்கண்ணி கீரை தான் குலையோட.
அன்னைக்கு கொலையோட தான்.
ஆ, ஆவாரம்பூ, கரிசலாங்கண்ணி, வெட்டி வெட்டி வேறு தானே?
ஆமாம்.
ஆ, வேறு
காரம்பு, மயிலம்பு, திரவியப்பட்ட, வேம்பாலம் பட்டை, கரிசலாங்கண்ணி, வெற்றி வேறு, சம்பையோத, வெந்தய, வலம்புரியிடும்.
அதே அப்பா மனப்படமாக சொல்றீங்களே, இவ்வளவும் முடிக்க ரொம்ப அருமையான விஷயம். ஓகே, இது எல்லாமே நான் கேள்விப்படாது. ஏதாவது நான் கேள்விப்படாத ஐட்டம் ஏதாவது இருக்குமானே?
அதாவது கேள்விப்படாத ஐட்டம் தான் இங்கே இருக்கிற எல்லாமே இயற்கை தான். சுகருக்கு நல்ல மெடிசன் இருக்குது. வேற என்ன சுகருக்கு இங்கே அலர்மலையில் முழுக்க முழுக்க விளையிற இங்கே ஒரு காய் உங்களை காட்டினேன் இல்லையா?
சுகருக்கு என்ன கை?
சுகருக்கு தேன் காயின்னு சொல்லி காட்டல,
ஆமாம் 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 ஆமாம், தேன்கால். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோவில் உங்களுக்கு பிரயோஜனமான ஒரு விஷயம் சொல்கிறேன். சுகர் சுகர் வந்து ஒரு சர்வதேச அரசியல், அதுதான் நான் சொல்ல முடியும். இதை வந்து சுகரை கட்டுப்படுத்துமா?
கண்ட்ரோல் பண்ணிடுவோம்.
கண்ட்ரோல் தான் பண்ணும்.
கண்ட்ரோல்.
இதை சாப்பிட்டுக்கிட்டு எப்பயும் போல கறி சாப்பிட்றது
அது எது வேணாலும் சாப்பிடலாம், பத்தியம் கிடையாது.
பத்தியமே கிடையாது.
பத்தியம் கிடையாது.
ஒரு நல்ல விஷயம், இதுக்கு சாப்பிட்டீங்கன்னா பத்தியம் கிடையாதுன்றாங்க. இந்த தேன்காய் இப்படி ஒரு வேளை நீங்கள் ஆன்லைனில் வாங்கலாம், உங்கள் ஊர்லேயும் இருக்கும், இங்கே தான் வந்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் என்ன இது எல்லா இடத்துலையும் கிடைக்கும் தான், எல்லா ஊர்லையும் கிடைக்கும். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆன்லைனில் வாங்கி சாப்பிடுங்க. இல்லைன்னா உங்கள் டாக்டர்ஸையும் கேட்டுங்க. சித்த மருத்துவத்தில் எப்பயுமே பக்க நோயின்றது கண்டிப்பாக இருக்காது. இது என்ன போட்டிருக்குன்னு வாசிக்கிறேன். தினமும் காலையில் ஒரு தேக்கரண்டி அளவில் நாற்பத்தி ஆறு நாட்களுக்கு தொடர்ந்து சாப்பிடுங்க. ஒரு மடல் வச்சுங்களேன். சர்க்கரை நோயால் ஏற்படும் கை கால் அசதி, உடல் சோர்வு, மயக்கம் போன்றவை நீங்கி சர்க்கரை நோய் குணமடையும். ஸோ பத்தியம் தேவையில்லை, இதை ட்ரை பண்ணுங்க. அதுக்காக நான் ஐநூறு அறநூறு வச்சிருக்கேன், இதை சாப்பிட்டா குணமாகுமா அப்படின்னா கண்ட்ரோல் தான் வரேன் இல்லையா?
கண்ட்ரோல் கண்ட்ரோல் ஆயிரும். என்ன காரம்
வெறும் வயிற்றுல சும்மா ஒரு சிறுதண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டு தண்ணியை குடிச்சா போதும்.
டீஸ்பூனை வாய்க்கால் போட்டு தண்ணியை குடிச்சிக்கணும். போதும்
என்ன அப்படின்னா இன்னைக்கு எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே இது அதிகமாக சா சாப்பிட மாட்டேங்கிறாங்க.
சார். நிறையா நம்பணும் முதல்ல. நம்பி சாப்பிட்ற நிறைய நிறையா இருக்கு. ஃபோன் நம்பர் டாக்டர் நம்பரோட இருக்குது. கொரியரில் நிறையா போகுது.
ஓ ஆமாம், கீழே நம்பர் வேறு கொடுத்துருக்காங்க. ஃபுல் அட்ரஸோடு இருக்குது. madurai யில் தான் பண்ணுறாங்க. நம்பரே இருக்கு. நான் கான்டாக்ட் பண்ணி எதுனாலும் கேட்டுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. ஓகேவா? ஆனால் இது எதுக்கு சாப்பிட்றது?
இது வந்து கந்திஷ்டி கட்டலாம். சூரிய மகா கனிக்காய். அதாவது இந்த காய் வந்து சூரியனை பார்த்தேன் காய்க்கு.
சூரியனை பார்த்த மாதிரி, இந்த சூரியகாந்தி மாதிரி.
ஆமாம், சூரியகாந்தி மாதிரி.
சரி,
இது ஒரு அபூர்வமான காய். இது சுகருக்கும் பயன்படுது.
இது இது எங்கே இருக்கும்?
இது
இது எதில் இருக்கும்? இதுக்குள்ள இருக்குமா?
உள்ள வருது.
எப்படி சாப்பிட்றது?
டெய்லி காலையில் வெறும் வயித்துல ஒரு அப்படியே ஒரு ஒரு விதையை அப்படியே மென்று சாப்பிட்றது.
மண்டி சாப்பிட்டா சுகர் கண்ட்ரோலாக இருக்கும்.
சுகரு.
இதுக்கு உள்ள ஒரு விதை வருது, அதாவது அந்த சூரிய மகாகனி காய்க்கு உள்ள இது சுகருக்கு ஒரு அருமையான மருந்துன்னு சொல்கிறாங்க. புது ஐட்டமாக இருக்கும். அது ஒரு காரணம். சோம்பேறித்தனம், பாரம்பரிய பழக்க வழக்கத்தை நம்ம கைவிட்டது தான் முக்கிய காரணம். அண்ணன் சொன்ன மாதிரி இவ்வளோ ஒரு நன்மைகளை விட்டுட்டு எனக்கு தாடி பாலாஜி மாதிரி ஒரு மாத்திரையில எல்லாமே சரியாகும்னா எதுவுமே சரியாகாது. உணவு பழக்க வழக்கம், வாழ்க்கை முறை ஸ்டைலை மாற்றுறது ஆரம்ப ஸ்டேஜ்லேயே இந்த மாதிரி கடைகளை வாங்கி பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பீங்கன்றதை இந்த வீடியோ நான் பதிவு பண்ணிக்கிறேன். ரொம்ப கவனமாக இருங்க. விரும்பி ஷேர் பண்ணுங்கள். Thank you.